இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் நடைபெற்ற இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை உள்ளிட்ட பத்து இடங்களில் நடைபெற்ற பேரிடர் ஒத்திகை நிகழ்ச்சியில் மருத்துவமனை வளாகத்தில் பதற்றமான சூழ்நிலை நிலவியது. புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஒருங்கிணைப்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய நான்கு பிராந்தியங்களிலும் ஒரே நேரத்தில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை புயல் மற்றும் புயலால் தூண்டப்பட்ட பேரிடர் குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒத்திகையில் தேசிய பேரிடர் மேலாண்மை முகமை, தேசிய பேரிடர் மீட்புக் குழு, கடலோர காவல் படை ஒருங்கிணைப்புடன் புதுச்சேரி சுகாதாரம், தீயணைப்பு, பொதுப்பணி, உள்ளாட்சி, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் பங்கேற்றது. புதுச்சேரி துறைமுகம், சின்ன வீராம்பட்டினம், நரம்பை, காலாப்பட்டு ரசாயன தொழிற்சாலை, Odhiampattu Indian Oil Corporation, Eripakkam M R F தொழிற்சாலை, வெங்கடா நகர் துணை மின் நிலையம், காட்டுக்குப்பம் துணை மின் நிலையம், ஆரியபாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையிலும் மழைநீர் புகுந்தால் அதை எவ்வாறு வெளியேற்றுவது என்பது குறித்து நடத்தப்பட்ட ஒத்திகை நிகழ்ச்சியால் மருத்துவமனை வளாகத்தில் பதற்றமான சூழ்நிலை நிலவியது. மேலும் இதுகுறித்து இது ஒத்திகை நிகழ்ச்சி மட்டுமே, பொதுமக்கள் தேவையற்ற பீதிக்கு ஆளாக வேண்டியதில்லை, இதற்கு மக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று முன்பே மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கேட்டுக் கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மாற்றுவதற்கு ஏற்றவாறு ஒதுங்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பின்னர் இந்த சிவப்பு பட்டையை பின்தொடர்ந்து அவர் இருக்கும் அறைக்கு இரண்டாம் இரண்டாம் தளத்திற்கு பக்கத்தில் உள்ள கட்டிடத்துக்கு இரண்டாம் தளத்திற்கு செல்வார்கள். அதை பின்தொடர்ந்து செல்வோம். அங்கு அமைதி காத்து உட்காரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முதலுதவி சிகிச்சை முடிந்த பிறகு தங்கள் நோயாளிகளை விட்டு மக்கள்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.